பாஜக வந்து திமுக மேல நடத்துற சதி திட்டம் அப்படின்னு திமுக தரப்புல இருந்து சொல்லப்படுது.
நீங்கள் ஊழல் பண்ணிட்டு அதில் வந்து சொத்தை சேர்த்துட்டு bjp குறை சொல்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்த உடனே லஞ்ச ஒழிப்புத்துறையின் நிலைப்பாடு கோர்ட்டில் மாறுது. இதுதான் முறைகேடு. இதுல பாஜக எங்கிருந்து வந்துச்சு? திராவிட மாடல் திராவிட மாடல் என்றாலே ஊழல் செய்வதுதான் திராவிட மாடல். திராவிட மாடலுடைய ஒரு அங்கம் தான் இது.
திமுக அமைச்சர்கள் வந்து தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து சொல்றாங்க.
பொறுப்போடு இருப்பவர்களாக இருந்தால் ராஜினாமா செய்வார்கள். பொறுப்போடு இல்லாதவர்கள் தான், அதனால ராஜினாமா செய்ய மாட்டாங்க.
Ponmudiயா இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடி senthil balaji அவர்களா இருக்கட்டும், இப்போ K K S S R Ramachandran, Thangam Thennarasu இப்படின்னு மூத்த நிர்வாகிகள் மேல அடுத்து அடுத்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வரும்போது திமுகவுடைய கார் ஓகே சார்
குற்றச்சாட்டுகள் இல்லைங்க, இது விடுவிக்கப்பட்டதை ரத்து செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த விடுவிக்கப்பட்டதில் முறைகேடு நடந்திருக்கிறது என்பதை உறுதி செய்கிறது என்றுதான் பொருள்.
நடந்திருக்கு. அமைச்சர்கள் மேல இந்த வழக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு சாதாரணமா போயிடுச்சு.
இல்லை, ஊழல் என்பதே சாதாரணம் தானே. ஊழல்ன்றதே திராவிட மாடல் தான். தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது அறுபது வருடங்களாக ஊழல் இல்லாத தமிழ்நாடு இல்லை என்கிற அளவில் தான் இருக்குது.
திமுக பிரிக்க முடியாது.
ஊழலும் தமிழ்நாட்டு அரசியலும் பிரிக்க முடியாது அப்படின்னு ஆயிடுச்சு.
ஓகே
இவர் கேட்கிறாரு, அவர் எந்த ஜாதி இவர் எந்த ஜாதின்னு. நீ எந்த ஜாதி சொல்லுன்னு அனுராக் தாக்கூர் கேட்டா, ஐயோ என்ன போய் ஜாதி கேட்டாங்களே.
கேக்குறாரு
ஏன் உங்களை ஜாதி கேட்கக்கூடாதா? நீங்கள் தான் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் நேரடியாக சென்று நீங்கள் எந்த ஜாதி அப்படின்னு ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும்னு கேட்குற நீங்கள் உங்களை யாராவது எந்த ஜாதின்னு கேட்டால் அப்படியே கொதிச்செழுந்து போறீங்களே ஏன்?
கணக்கெடுப்பு.
இவர்கள் ஜாதி ரீதியாக மத ரீதியாக இந்த நாட்டை பிளக்க முயற்சிக்கிறார்கள். பிரிவினைக்கு காரணமாக இருந்த காங்கிரஸ் மீண்டும் பிரிவினையை தூண்டுகிறது.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
ஜாதி வாரி கணக்கெடுப்புல எடுக்கிறதுல சில பிரச்சனைகள் இருக்கு. மாநில ரீதியாக நீங்கள் தாராளமாக எடுத்துங்க.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர் மரியாதைக்குரிய narayanan thirupathy அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக அமைச்சர்கள் மேல சொத்து குவிப்பு வழக்கு ஆல்ரெடி இருந்துச்சு. அந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டிருந்த அமைச்சர்களை இப்ப மறுபடியும் அந்த உத்தரவை ரத்து பண்ணி நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. சோ முதல்ல இதை வந்து பாஜக வந்து திமுக மேல நடத்துற சதி திட்டம் அப்படின்னு திமுக தரப்புல இருந்து சொல்லப்படுது.
இல்லை, இதையெல்லாம் அதாவது நம்புற மாதிரி ஏதாவது சொல்லணும் இல்லையா? ஒரு நீதிமன்றம், அதுவும் ஒரு ஒரு நீதிபதி, மரியாதைக்குரிய ஒரு சென்னை உயர்நீதி நீ உயர்நீதிமன்ற நீதிபதி தாமாக முன் வந்து எடுத்துக்கொண்ட வழக்கு. அதில் அதை புரிஞ்சுக்கணும். இதில் bjp சரி பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் ஊழல் பண்ணிவிட்டு அதில் வந்து சொத்தை சேர்த்துட்டு நீங்கள் வந்து bjp குறை சொல்கிறது என்ன?
அப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் விஷயம் என்ன, இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலும் இவங்க அமைச்சர்களாக இருந்தார்கள்.
ம்.
அப்போது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அடுத்த அரசாங்கம் வந்த உடனே கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க, வழக்கு நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே சார்.
இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே லஞ்ச ஒழிப்புத்துறையின் நிலைப்பாடு கோர்ட்டில் மாறுது. இதுதான் முறைகேடு. அதைத்தான் மிக தெளிவாக உயர்நீதிமன்ற நீதிபதி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். நான் மூ மூன்று நாட்களாக எனக்கு இதை படித்ததிலிருந்து தூக்கமே வரவில்லை அப்படின்னு சொன்னார்.
ஓகே. ம். ம்.
இதில் bjp எங்கேருந்து வந்துச்சு? அப்போது அதை ப அதில் வந்து ஏற்கனவே லஞ்ச அதே டிபார்ட்மெண்ட் லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன சொல்லுதோ அதற்கு நேர் எதிர்மாறாக திமுக அரசு வந்தவுடன் சொல்லுவது என்ன மாதிரியான ஒரு நியாயம்?
ஓகே.
அதனால் இந்த வழக்கை வந்து மறுபடியும் விசாரிக்க வேண்டும். ஏழாம் தேதி ஒன்பதாம் தேதியிலிருந்து தினந்தோறும் விசாரிக்க வேண்டும் உட்பட பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இதில் பாஜக எங்கிருந்து வந்துச்சு? இது திராவிட மாடல். ஊழல் செய்வது என்பதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல் திராவிட மாடல் என்றாலே ஊழல் செய்வது தான் திராவிட மாடல்.
ஓகே
திராவிட மாடலுடைய ஒரு அங்கம் தான் இது. அவ்வளவுதான் விஷயம்.
சார், இப்போ திமுக அமைச்சர்கள் வந்து தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து சொல்றாங்க. மற்றொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, கள்ளக்குறிச்சி இஷ்யூல முதலமைச்சரும் ராஜினாமா செய்யல, அப்படி இருக்கும்போது அமைச்சர்கள் எங்க செய்ய போறாங்க அப்படின்ற கருத்தும் இப்போ பரவலா பரவுது.
இல்லை, பொறுப்போடு இருப்பவர்களாக இருந்தால் ராஜினாமா செய்வார்கள்.
ஓகே.
இவங்க பொறுப்போடு இல்லாதவர்கள் தானே, அதனால் ராஜினாமா செய்ய மாட்டாங்க. நியாயமாக செஞ்சுருக்கணும், ஆனால் நான் எதிர்பார்க்கல. இவ்வளோதான் விஷயம்.
இப்ப நம்ம ராஜினாமா செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா கூட பொன்முடியா இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடி senthil balaji அவர்களா இருக்கட்டும், இப்போ K K S S R Ramachandran, Thangam Thennarasu இப்படின்னு மூத்த நிர்வாகிகள் மேல அடுத்து அடுத்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வரும்போது திமுகவுடைய கார் ஓகே சார்
குற்றச்சாட்டுகள் இல்லைங்க இது. விடுவிக்கப்பட்டதை ரத்து செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த விடுவிக்கப்பட்டதில் முறைகேடு நடந்திருக்கிறது என்பதை உறுதி செய்கிறது என்றுதான் பொருள்.
நடந்திருக்கு. ம்.
அப்போ இதில் ஊழல் நடந்திருக்கிறதா அப்படின்னா ஆமா நடந்திருக்கிறது.
ம்.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார்களா என்றால் ஆமாம் சொத்து சேர்த்திருக்கிறார்கள். இவ்வளவுதான் விஷயம். அதில் முறைகேடு நடந்திருக்குதுன்னு பிரைமா ஃபேஸ் இருக்கிறதுனால தானே, அவங்க ஆதாரம் இருப்பதனால தான் செய்கிறாங்க.
இருக்கு. ஓகே. ம்.
அப்போது எனக்கு தெரிஞ்சு இந்நேரம் அவர்கள் பதவி விலகி இருக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு வந்து பொன்முடி போன்றவர்களை மீண்டும் அமைச்சராக்கிய ஒரு திராவிட மாடல் அரசு இது.
அமைச்சரா இருக்கு. ஓகே.
அதனால் இதை நான் ஒன்றும் எதிர்பார்க்கல. எனக்கு ஒன்று அதாவது செய்திருக்க வேண்டும், ஆனால் நான் எதிர்பார்க்கவில்லை.
திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு குற்றச்சாட்டோ இல்ல ஒரு கேள்வியோ கேட்டா நாங்க மட்டும் அதை செய்யலையே, அதிமுகவும் தானே செய்யறாங்க அப்படின்னு அடுத்த கேள்வியை அதிமுக கிட்ட கொண்டு போறது ஒரு இயல்பா இருக்கு. இப்ப திமுக அமைச்சர்கள் பத்தி கேட்கும் போது ஏன் அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் மேல வழக்கு இல்லையா, சுகாதாரத்துறை முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் மேல வழக்கு இல்லையா அப்படின்னு அவங்களுடைய கேள்வியை முன்வைக்கிறாங்க. சோ அப்படி இரண்டு கட்சி அமைச்சர்கள் மேல இருக்கிற இந்த புகார்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் முன்னாள் அமைச்சர்கள் மீதும் இப்பொழுது அமைச்சர்களாக இருப்பவர்களும் வித்தியாசம் இருக்கிறது.
Okay sir.
நீங்கள் விஜயபாஸ்கர் அவர்கள் மீது நீங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறீங்க.
ம்.
அந்த வழக்கில் அவர் தண்டிக்கப்பட்டால் குற்றவாளி, இல்லையே நிரபராதி.
நிரபராதி.
ஆனால் அவர் இப்போ அமைச்சராக இல்லை.
ம்.
நீங்கள் ஆனால் ஒரு வழக்கிலிருந்து விடுபட்டது தவறு என்று ஒரு நீதிமன்றம் வந்து சொல்லுது அப்படின்னு சொன்னால் அதனுடைய வீரியம் என்னன்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
சொல்லு. ஓகே. ம்.
அதனால் வழக்கு இருப்பதனாலேயே ஒருத்தர் ராஜினாமா செய்து விட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, நான் அப்படி சொல்ல.
சொல்லு.
இங்கே என்ன இஷ்யூ அப்படின்னு சொன்னால், விடுவிக்கப்பட்டதை மறுத்து இது தவறு, இதில் முறைகேடுகள் நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதில் முகாந்திரம் இருக்கிறது என்றுதான் பொருள்.
பொருள். ஓகே சார், பொருள்.
அதுதான் விஷயம். அதனால தான் நம்ம சொல்றோம்.
ஏன் இந்த திமுக தலைமையிடம் அதை பத்தி எதுவுமே பேசலன்னு நினைக்கிறீங்க சார்?
அது திராவிட மாடல் அப்படிதான் இருக்கும்.
எதுவுமே பேசாத திராவிட மாடலா?
அதுதான் திராவிட மாடல்.
Okay sir. So அதனால இப்போ அமைச்சர்கள் மேல இந்த வழக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு சாதாரணமா போயிடுச்சு.
இல்லை, ஊழல் என்பதே சாதாரணம் தானே.
ஓகே. ஆ.
ஊழல்ன்றதே திராவிட மாடல் தான்.
ம்.
அதனால் தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது அறுபது வருடங்களாக ஊழல் இல்லாத தமிழ்நாடு இல்லை என்கிற அளவில் தான் இருக்குது.
ஓகே.
அதனால் அதை நாம் வந்து ஊழலும் தமிழ்நாடும் பிரிக்க முடியாது, தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, ஊழலும் தமிழ்நாட்டு அரசியலும் பிரிக்க முடியாது அப்படின்னு ஆயிடுச்சு.
திமுக பிரிக்க முடியாது. ஓகே. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் இந்த மாதிரியான புகார்கள் இல்ல வழக்குகள் முன்வைக்கப்படுது அப்படிங்கிறாங்க.
என்னங்க திருப்பி திருப்பி இது இது வந்து யார் கேஸ் போட்டாங்க?
இது வந்து நீதிபதி முன்னெடுத்த வழக்கு தான் சார்.
அப்புறமா இது இந்த ரெண்டு எப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
ஆனா பின்புலமா இருக்கிறது bjpன்ற பேச்சு வருது. ஓகே.
இவங்களுக்கு தூங்கும் போதும் சரி, முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதும் எப்போதுமே bjp பற்றி தான் பயமாக இருக்குது. நம்ம என்ன செய்யணும்?
ஏன்னா மத்தியில ஆளும் கட்சின்றப்போ குற்றச்சாட்டுகள் அடுத்தடுத்து ஆளும் கட்சி மேல வைக்கிறதுன்றதுனால.
இல்லை, இதில் குற்றச்சாட்டெல்லாம் நான் இது வந்து உளறல்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
குற்றச்சாட்டுன்றது பெரிய வார்த்தை.
ஓகே.
குற்றச்சாட்டுன்றது வேற, இது வேற. இது உளறல்.
இப்போ பொன்முடி பத்தி ஒரு கேள்வி சார். அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு ஃபங்க்ஷன்ல udhayanithi ஆட்சிக்கு வந்தா பள்ளி மாணவிகளுக்கு ஸ்கூட்டர் வழங்கப்படும் அப்படிங்கறத அவரோட ஸ்டேட்மெண்டா இருக்கு. அப்போ அடுத்த முதலமைச்சரோ இல்ல துணை முதலமைச்சரோ udhayanithi தான் அப்படிங்கிற பேச்சு திமுக வட்டாரத்துல இருக்கு.
அப்படி இல்லை, udhayanithi ஆட்சிக்கு வரும்போது ஸ்கூட்டர் வழங்கப்படும்னா ஸ்டாலின் ஆட்சியில் வழங்கப்படாதுன்னு அர்த்தம்.
இல்ல மிதிவண்டி வழங்கப்பட்டிருக்காங்க, அடுத்தது ஸ்கூட்டர் அப்படிங்கிறாரு.
அதுதான் ஸ்டாலின் ஆட்சியில் வழங்கப்பட மாட்டாதுன்னா என்ன அர்த்தம்?
ஓகே
ஸ்டாலின் ஆட்சி சரியில்லைன்னு பொன்முடி சொல்கிறாருன்னு அர்த்தம்.
சொல்றாரு. ம்.
தவிர பொன்முடி சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே நான் வந்து மிக வருத்தப்படுகிறேன். தமிழ்நாட்டிற்கு இப்படியெல்லாம் ஒரு அமைச்சர் கிடைத்திருக்கிறார் என்றது அதுதான் மிக வருத்தம்.
அமைச்சர்.
ஏன்னா சமீபத்தில் நடந்த ஒரு பல்கலைக்கழக கூட்டத்தில் மாணவர்கள் மத்தியில் அவர் பேசுகிறார்.
ஓகே.
யூனிட்டரி ஸ்டேட்னா என்னென்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. மாணவர்கள் வந்து தெரியல யாருக்கும். உங்கள் வாதியார் கே கேட்போம் அப்படின்றாரு.
ஓகே.
அப்பா வாதியார என்னப்பா யூனிட்டரி ஸ்டேட்னா என்ன அப்படின்றார். அப்படி அப்படி பேசுவாங்களா யாராவது? ஒரு ஒரு பேரா பேராசிரியர் மாணவர்கள் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இருக்கும் பொழுது ஒரு ஆசிரியரை வாயா போயான்னு பேசுறது, யுனைடெட் ஸ்டேட்னா என்ன உனக்கு தெரியாதா, என்ன சொல்லி கொடுக்குறியோ நீ அப்படின்னு சொல்லிட்டு யுனைடெட் ஸ்டேட்னா அது இங்கிலாந்து தான் அப்படின்ட்டு அதுவே தவறு.
ம். ஓகே. தவறு. ஓகே.
யுனைடெட் ஸ்டேட் வந்து யுனைடெட் கிங்டம், யுனைடெட் கிங்டமுக்கு கீழே இருக்குது இங்கிலாந்து.
ம்.
யுனைடெட் யுனைடெட் கிங்டம் தான் யுனைடெட் ஸ்டேட்.
சரி.
ஸோ இவருக்கே தெரியாத ஒரு விஷயத்தை மற்றவங்களை கிண்டல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அது மாதிரி வாயா போயான்னு மாணவர்கள் முன்னால் ஆசிரியரை வாயா போயான்னு உரிமையில பேசுவது என்ன நாகரிகம்?
ஓகே. ம்.
நீங்கள் எப்படி ஒரு அமைச்சராக இருக்கலாம்? அவரை எப்படி அமைச்சராக வைத்திருக்கலாம்? இப்படி தான் இலவச பஸ்ஸு, ஃப்ரீ பஸ்ஸு கொடுத்தாங்க.
ஆமா.
பெண்களை பார்த்து என்ன சொன்னார்? ஓசி, நீ ஓசியில் போகிறீங்க அப்படின்னு பேசினார். அதனால் இதெல்லாம் தான் திராவிட மாடல் நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
அதனால் பொன்முடியெல்லாம் ஒரு நான் உண்மையிலேயே ஒரு துரதிருஷ்டசாலி தான் தமிழ்நாட்டு மக்கள். என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் அமைச்சராக வச்சிருக்கு.
ஓகே. சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எதை நோக்கி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா திமுகக்குள்ளேயே கூட்டணிகளுக்குள்ள விரிசல். ஏன்னா கள்ளக்குறிச்சி மரணம் நடந்தப்போ விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் நடத்தினாங்க ஆளும் அரசுக்கு எதிராக. சோ அப்படி இருக்கும்போது கூட்டணிக்குள்ளேயே பிரச்சனைகள் இருக்கு.
இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் போராட்டம் நடத்துகிற மாதிரிலாம் எனக்கு தெரியல.
இல்ல, வள்ளுவர் கோட்டத்துல விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் அவர்கள் தலைமையில பூரண மதுவிலக்கை அமல்படுத்தணும் அப்படிங்கிற அந்த போராட்டம்.
அது சும்மா அதுக்கு அது கணக்கு காமிக்கிறது தானே, அதெல்லாம் ஒரு கணக்கு காமிக்கிறது. ஏன் தைரியம் இருந்தால் அவங்கள வந்து ஆதரவு வாபஸ் வாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
ஓகே சார், அதான் கூட்டணி இல்ல இருக்கு விரிசலு, தேர்தல் கிட்ட நெருங்க நெருங்க அதை பத்தி தெரிய வரும் அப்படிங்கிறாரு.
விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் திமுகவினுடைய அடிமைகள்.
ஓ ஓகே சார். ம்.
நான் இதில் விரிசல் உரசல்,
கமல் ம மக்கள் நீதி மய்யம் சேர்த்து சொல்றீங்க.
மக்கள் நீதிமையெல்லாம் ஒரு கட்சியாக விடுங்க.
Okay sir. So அப்படி இருக்கும்போது கூட்டணியில விரிசல் இல்ல, திமுக அதே கூட்டணியோட தான் இருக்குங்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ஆமாம், ஊழல் ஊழல்வாதிகள் ஊழல்வாதிகளோட தானே இருப்பாங்க.
இப்ப அதிமுக நிலைப்பாடு என்னவா இருக்கும் சார் ரெண்டாயிரத்தி
அதை நீங்கள் அங்கே தான் கேட்கணும். எங்களுடைய நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று பாஜக தலைமையில் ஆட்சி அமைக்கும்.
ம்
அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஓகே. இப்போ bjpல அடுத்த தலைவர் அப்படிங்கிற அந்த பேச்சு அடிப்படுதே சார், அடுத்த தலைவரா யார் இருப்பாங்க?
இல்லை bjpயில் அடிபடுதா இல்லை மீடியாவில் தானே பேசுகிறாங்க.
வானதி சார் மீடியால அடிப்படுது.
அப்புறமா அந்த bjpயில் bjpலாம் ஒன்றும் அடிப்படலை.
Okay sir.
சும்மா உங்களுக்கு மீடியாவில் பொழுது போகல, எதையாவது பேசணும், பொழுது போகிறத அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
நமக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஒன்றும் இல்லை.
சார், இப்போ தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்குன்னு அருண், தேவசகாயம் அவர்கள் எல்லாரும் மாற்றப்பட்டு இப்போ மறுபடியும் அதெல்லாம் சீரான நிலையில தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் சட்டமன்றத்திலையும் பேசியிருக்காரு. ஆஹ் நாடாளுமன்றத்திலும் எம்பிக்கள் வந்து இதை சார்ந்து குரல் எழுப்பியிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல உண்மையாலே சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் ஒரு கொலை செய்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல.
ஆமா சார்.
அதுவும் கொலை செய்வதில் ஒரு பத்து பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு நாலஞ்சு பைக்கில் போய் நடு ரோட்டில் வெட்டி கொலை சர்வசாதாரணமாக செய்வது என்பது காவல்துறையின் மீது அச்சமில்லாத பயமில்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் உருவாகி இருக்கு அப்படின்றது தான் பொருள்.
ம். ஓகே. Okay sir.
இந்த அச்சமில்லாத சூழ்நிலை எங்கிருந்து உருவாகிறது அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கொலையும் எப்போ செய்வாங்கன்னா போதையில் தான் செய்வாங்க.
ம். நிச்சயமா.
அது மது போதையிலோ அல்லது கஞ்சா போதைப் பொருட்கள் போதையிலோ. உடனே நாம் இது எப்படின்னு கேட்கலாம். இன்ஸ்டண்ட்டாக கோபம் வருது பார்த்தீங்களா? ஒரு கோபத்தில் உணர்ச்சி வசப்பட்டு கோ கொலை செய்வது என்பது வேறு, அதை யாராலும் தடுக்க முடியாது.
ம்.
ஆனால் ஒரு கூலிப்படை கும்பல் கொலை செய்வது திட்டமிட்டு கொலை செய்வது, அதை தடுப்பதற்குத்தான் காவல்துறை இருக்கிறது.
ம்.
ஆனால் காவல்துறை இல்லை, ஏன்னா காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு.
Okay sir.
இது முழுக்க முழுக்க அரசியல், அரசியல்வாதிகளுடைய தொடர்புகளானால் தான் இந்த ரவுடிகள், இந்த சரித்திர பதிவேடுகள் கொண்டவர்களெல்லாம் இன்னைக்கு இந்த அளவிற்கு கொலை செய்வதற்கு துணிகிறார்கள்.
ம். ஓகே. Okay sir.
அப்போது தமிழ்நாடு அரசினுடைய நிர்வாகமின்மை தான் மது போதை மற்றும் இந்த போதை மருந்துகளுடைய கொடுமையிலிருந்து காக்க முடியவில்லை.
கொலை கொள்ளை. ம்.
அதனால் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது அரசு தான்.
Okay sir.
இதுதான் உண்மையான விஷயம். காவல்துறையின் மீது நீங்கள் வந்து காவல்துறையினரை மாற்றிவிட்டால் போதுமா?
ஓகே.
நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால அப்போ நீங்கள் என்ன மெசேஜ், ட்ரா அது டிரான்ஸ்ஃபர் பண்ணதுனால நல்லா ஆயிடுச்சுன்னு சொன்னால் அப்போ அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாம் மிக மோசமானவர்கள், அவர்களுக்கு நிர்வாகம் தெரியல என்றது அர்த்தம்.
ம்.
அவர்களை நிர்வாகம் செய்து கொண்டிருந்த முதலமைச்சர் அவர்தான துறை அமைச்சர், அவரையே மாற்றிக்கிறது தானே.
ஆமா. நிச்சயமா சார்.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை வந்து மாற்றுறதுன்றது அது தவறான நான் தவறானதாக நான் கருதுறேன். ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கணும், இதை எடுத்துட்டோம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
ஓகே.
அரசியல் தலையீடுகளால் தான் இவை எல்லாமே நடக்கின்றன.
ம்.
அரசியல் கட்சிகள் ரவுடிகளை, வரலாற்று ச சரித்திர பதிவேடு கொண்டவர்களை, சமூக விரோதிகளை கட்சிகளில் வைத்திருக்கக்கூடாது.
Okay sir.
ஆனால் Unfortunately அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது.
Okay. இருக்கு. ம்.
இன்றைக்கி வந்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சுப்பிரமணியம் அவர்கள், நீதியரசர் என்று நினைக்கிறேன், அவர் வந்து சொல்கிறாரு, சமூக விரோதிகளை தடுக்க வேண்டிய காவல்துறை சமூக விரோதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்களை தடுப்பு காவலில், அதாவது குண்டர் சட்டத்தில் டிடென்ஷனில் வைப்பது ஏன்?
ஓகே. சண்டத்துல
இது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் வேர்டு மெசேஜ் கொஸ்டின்.
ஓகே.
அவர் வந்து சவுக்கு சங்கர் விவகாரத்தில் சொல்கிறார்.
சொல்றாரு.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. தமிழக அரசு எப்படியெல்லாம் தவறு செய்திருக்கிறது அந்த குண்டர் சட்டத்தில் ஒரு பெண் கா பெண் காவலரை பற்றி தரக்குறைவாக பேசியது என்பது அது அதில் நாங்கள் தலையிடவில்லை, அந்த அதை நாங்கள் குறுக்க வரல.
ம். பேசுறாரு.
நீங்கள் அதில் என்ன நடவடிக்கை எடுத்துங்க. ஆனால் டிடென்ஷன் இதுக்கு என்ன காரணம் என்றால் உங்கள் அரசை குறை சொல்ல.
ஓகே.
அப்போ அரசை குறை சொல்லதான் நீங்கள் எத்தனை பேர் பின்னால் ஓடுவீங்க?
இந்த பேரு.
இது போன்று பார்த்தீங்கன்னா சராமரியான கேள்விகள் அந்த நீதியரசர் கேட்டிருக்கிறார்.
ஓகே சார். கே
ஆனால் உண்மையிலேயே ஒரு பொறுப்புள்ள அரசாக இருந்தால், கொஞ்சமாவது நீதித்துறைக்கு மரியாதை கொடுக்கிற அரசாக இருந்தால், மக்களை பார்த்து பயப்படுகிற அரசாங்கமாக இருந்தால் இந்நேரம் அந்த வழக்கை இவர்கள் வாபஸ் பெற்றிருக்க வேண்டும்.
ம். குற்றம். ம்.
செய்யலை. அப்போது இந்த தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு முழுமைக்குமே சீர்கெட்டு போனதற்கு காரணம் அரசு தான்.
திமுக. ஓ.
திராவிட மாடல், அவர்களுடைய மாடல் தான், திராவிட மாடல் தான்.
தமிழ்நாட்டுல வந்து இப்போ அநாகரிகமான அரசியல் நடக்குது அப்படிங்கிற ஒரு சார் கருத்து வருது சார். குறிப்பா சொல்லணும்னா நாம் தமிழர்கள்ல அடுத்தடுத்து வெளியிடப்பட்ட வீடியோக்களும் ஆடியோக்களும் அதற்கு எல்லாமே காரணம் காவல்துறை, திமுக அரசு அப்படின்ற புகார்கள் வந்தாலும் அதற்கும் எந்த விதமான பதில் திமுக தரப்புல இருந்து இல்ல. அடுத்தடுத்து ஆடியோ ரிலீஸ் நாம் தமிழர்ல நடக்கும் போது சீமானுக்கு அவர் பெயர் ஏற்படுத்தக்கூடிய, ஏன்னா சீமானை பார்த்து திமுக பயப்படுது
இல்லை, நான் சீமான் கேள்வியெல்லாம் நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும், நானும் அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். நம்மை பொறுத்தவரையில் நம்மை பொறுத்தவரையில் பொது தளத்தில் யாருமே யார் குறித்தும் தரக்குறைவாக பேசக்கூடாது.
இல்ல சார், இது ஒரு பொது தளத்துல அநாகரிகமான அரசியல். ம்.
ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரே ஒரு பிரதமரை பார்த்து தரக்குறைவாக பேசுகிறார். முதலமைச்சர் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். இன்று வரை தயாநிதி மாறனை கைது செய்யவில்லை.
ம்.
அப்புறம் உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது மற்றவங்களை பற்றி பேசுறதுக்கு?
ம்.
நீங்கள் மற்றவங்கெல்லாம் எப்படி ஒழுங்காக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், முரசொலி மாறனுடைய மகன், சன் டிவி என்கின்ற ஒரு மிகப்பெரிய கார்பரேட் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்தில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர், அவர் வந்து பொதுவெளியில் பேசும்பொழுது பிரதமரை தரக்குறைவாக பேசுகிறார்.
நிச்சயமா. ம். ம். ம்.
வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்ரீமான் அப்படி பேசிட்டாரு, இப்படி பேசிட்டாரு, தரக்குறைவு. முதல்ல ஆள் ஆளுபவர்கள் மாற வேண்டும்.
Okay sir.
நீங்கள் பொசிஷனில் இருக்கிறீங்க.
ம்.
தயாநிதி மாறன் படித்தவர். அப்போது அந்த நாகரீகம் அவருக்கு இல்லை என்று சொன்னால் நீங்கள் எப்படி மற்றவங்களாம் எதிர்பார்க்குறீங்க?
ம். கரெக்ட்.
அவ்வளோதான்.
ம்.
அதனால் முதல்ல இதுதான் நம்ம வந்து கேட்கணும். இது வரைக்கும் யாரும் அதை பற்றி பேசலை.
பேசு.
அதே தயாநிதி மாறன் என்ன சொல்கிறார், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பார்த்து இவருக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா, ஐயோ இவருடைய பேச்சுக்கு நான் ரசிகன் அப்படின்றார்.
ம்.
யார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி? தரக்குறைவான வார்த்தைகளுக்கு தொடர்ந்து பேசி வருபவர்.
வார்த்தை.
இப்போ திமுகவே ஆதரி
அப்போ மு அந்த முதல் குடும்பத்திலேயே இப்படி தான் பேசுறீங்கன்னா அப்புறமா என்ன செய்ய முடியும்?
இப்போ காங்கிரசுமே அதையே வழிநடத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தியும் இதை தான் செய்யறாரு, தயாநிதி மாறன் பேச்சை தான்
ஏங்க, ராகுல் காந்தி வந்து தயாநிதி மாறனை விட ஒரு படி மேலே மேலே போயிட்டார்.
அதிகமா இருக்காரு.
ஏன்னா பட்ஜெட்டை பற்றி பேசுங்கன்னு சொன்னால் பட்ஜெட்டுக்கு முன்னால் கிண்டின அல்வா அல்வா கிண்டின போது யார் இருந்தாங்க, எந்த ஜாதின்னு கேட்குறாங்க.
ஓகே, சார்ஜ்
இவர் கேட்குறாரு, அவர் எந்த ஜாதி, இவர் எந்த ஜாதின்னு. நீ எந்த ஜாதி சொல்லுன்னு அனுராக் தாக்கூர் கேட்டால், ஐயோ என்ன போய் ஜாதி கேட்டாங்களே, ஏன் உங்களை ஜாதி கேட்கக்கூடாதா?
கேக்குறாரு.
நீங்கள் தான் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் நேரடியாக சென்று நீங்கள் எந்த ஜாதி அப்படின்னு ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும்னு கேட்குற நீங்கள் உங்களை யாராவது எந்த ஜாதின்னு கேட்டால் அப்படியே கொதிச்செழுந்து போறீங்களே, ஏன்?
கணக்கெடுப்பு. அப்புறம் bjp ல இருந்து பிரிவினை ஏற்படுத்துறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் சொல்லிடுறாரு.
நாங்கள் எங்கே பிரிவினை ஏற்படுத்தணும்? இப்போ வங்காளதேசம் பிரச்சனையை பார்த்தோம்.
ம் ஓகே சார்.
வங்காளதேசத்தில் நடக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்களை இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகள் கொல்கிறார்கள்.
ம் ஆமா சார்.
அதுதான் ஃபேக்ட். சரியா? கோவில்கள் த தகர்க்கப்பட்டிருக்கின்றன, ஹிந்து மக்களவை உறுப்பினர்களுடைய மருத்துவமனைகள் நொறுக்கப்பட்டு ஹிந்துக்கள் எரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
பெண்களுக்கு குறிப்பா
உண்மை உண்மையா இல்லையா அது?
உண்மைதான்.
அப்போது அதே நிலைதான் இந்தியாவுக்கும் வரும்னு சல்மான் குர்ஷித்தும் மணிசங்கர் ஐயரும் காங்கிரஸும் பேசுது.
ம்
அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து இந்தியா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சந்திக்க வேண்டுமா? இங்கே அப்போது அங்கே வந்து பெரும்பான்மை இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர் இந்துக்கள்.
ஓகே சார். ம் இந்துக்கள்.
இங்கே பெரும்பான்மையினர் இந்துக்கள், சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள்.
ம்
என்ன சொல்ல வரீங்க? இந்த நாடு பெரும்பான்மை மக்கள் இந்துக்களாக இருப்பதனால் சகிப்புத்தன்மை கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். அப்போ இரு மதங்களுக்கிடையே காங்கிரஸ் பிளவை மூட்ட முயற்சி செய்கிறதா?
ம்
அப்போ இங்கே பிரிவினை பேசுவது யார்? மத ரீதியாக மக்களை தூண்டி விடுவது யார்? இவங்க தானே,
காங்கிரஸ் தரப்புல இருந்து.
காங்கிரஸ் தரப்பு தான்.
ம்
அதற்கு இங்கே ஒத்து ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே.
ஓகே
திமுகவிலிருந்து எல்லாரும் யாருமே வாய் திறக்கல. என்ன இந்தியாவில் என்ன ஆயிரும்? இவர்கள் ஜாதி ரீதியாக மத ரீதியாக இந்த நாட்டை பிளக்க முயற்சிக்கிறார்கள். பிரிவினைக்கு காரணமாக இருந்த காங்கிரஸ் மீண்டும் பிரிவினையை தூண்டுகிறது. இவ்வளவுதான் விஷயம்.
சார், ஜாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
ஜாதி வாரி கணக்கெடுப்புல அகில இந்திய அளவில் எடுக்கிறதுல சில பிரச்சனைகள் இருக்குது.
எடு ஓகே.
மாநில ரீதியாக நீங்கள் தாராளமாக எடுத்துங்க அப்படின்னு நம்ம வந்து நமக்கு ஒன்றும் அதில் ஆட்சேபனை இல்லையே.
ம் ஆனா அந்த மாநில அரசு எடுக்க தயங்குறது ஏன் காரணம்? ஏன்னா மத்திய அரசுக்கு நாங்க கடிதம் எழுதிட்டோம் அப்படிங்கிறார் முதலமைச்சர்.
அது அவங்கள தான் பயம் பயம் தவிர அது நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் அதுதான் இப்போ வந்து மா உச்சநீதிமன்றம் ஏழு நபர் கொண்ட ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு.
ஏன்னா பீகார்ல எடுத்தாங்க. ஓகே. ம்
மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கிறது உள் இடஒதுக்கீடை நீங்கள் கொடுக்கலாம்.
ஓகே.
உள் இடஒதுக்கீடு கொடுக்கலாம்னா நீங்கள் அந்த ஜாதியில் இருக்கக்கூடிய அதை எந்த ஜாதின்றது அந்த பிரிவு நீங்களே முடிவு பண்ணலாம்.
ம். ஓகே.
அதுக்கு எவ்வளோ கொடுக்கலான்றதை நீங்கள், ஆனால் அதுக்கு உண்டான அளவுகோல் சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போது இப்போ இங்கே தமிழ்நாட்டில் பிசியாக இருக்கிறவங்க பாண்டிச்சேரியில் ஓசி,
ஓகே.
தமிழ்நாட்டில் எஸ்சியாக இருக்கிற பலர் டெல்லிக்கு போகும்பொழுது அங்கே வந்து எஸ்சி இது கொடுக்க மறுக்கிறாங்க, எஸ்சி சான்றிதழ் கொடுக்க மறுக்கிறாங்க.
சரி. ஓகே.
அப்புறம் எப்படி நீங்கள் கணக்கெடுப்பீங்க? உங்களுடைய அத்தனை உரிமைகளும் நீங்கள் எங்கு வாழ்கிறீர்களோ, நீங்கள் எங்கு பிறந்தீர்களோ, எங்கு வாழ்கிறீர்களோ அதற்கு உண்டானது தான் ஜாதி சான்றிதழ்.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் இங்கே எடுக்கிறது நல்லது தானே. இடஒதுக்கீடு யார் கொடுப்பது? மாநில அரசு.
மாநில அரசு. ம்.
அப்போ நீங்கள் எடுப்பது சரிதானே.
நிச்சயமா. அததான் இப்ப சட்டமன்றத்திலையும் அதை பேசுறாங்க, நாடாளுமன்றத்திலும் இதே பேசுறாங்க. இப்ப இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வச்சே ஜாதி அரசியலை செய்யறது காங்கிரஸ்.
எல்லாமே திமுகலேருந்து காங்கிரஸ்லேருந்து அதான் நான் சொல்கிறேன்.
ம். Okay sir.
நீங்கள் எதை எடுத்தாலுமே ஓபிசி. இது நான் என்ன கேட்குறேன், ஓபிசியில் எத்தனை மத்திய பிரதேசத்தில் உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை முதலமைச்சர்களை காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு?
ம்.
ராகுல் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு இந்த நாட்டிற்கு பேராபத்தை தரும், பிளக்கும்னு சொன்னது ராஜீவ்காந்தி தானே, மண்டல ஆணையத்துக்கு எதிராக. உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அதுதான் நம்ம கேட்குறோம்.
Okay sir. இப்போ வரலாறு தெரியாத எதிர்கட்சி தலைவர் பேசுகிறார் ராகுல் காந்தி.
இல்லை இல்லை, அவர் அவர்கள் வரலாறு புதிய ஒரு வரலாற்றை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
வரதை உருவா.
இந்த நாட்டை பிளக்க வேண்டும் என்று, மத ரீதியாக ஜாதி ரீதியாக ஒரு பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
ஓகே. ம்.
அவ்வளோதான் அவசியம்.
சார், இங்க தமிழ்நாட்டுல வன்னியர்கள் enjoys ten point five percent அப்படிங்கிறாங்க. அதற்கான விளக்கமும் அரசாங்க தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப நிஜமாலே உள் ஒதுக்கீடு தமிழ்நாட்டுல கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பிசி, எம்பிசி, எஸ்சி
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் முதல்ல தாராளமாக இவங்க ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்கட்டும், தவறு ஒன்றும் இல்லை.
எடுக்கட்டும். ஓகே,
நம்ம தான் அது சரின்னு தானே சொல்கிறோம்.
சரி. இப்போ அந்த வந்து வன்னியர்கள் தரப்புல இருந்து அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உங்களுக்கு கரெக்டுங்கிறீங்க
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் சொல்கிறாரு, இவ்வளோ இதை விட அதிகமாக நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு இவ்வளோ கொடுங்கன்றாங்க.
சொல்றேன். ம்.
சொல்கிற முதல்ல அதை எடுங்க. அதுதான் அவரும் சொல்கிறார், நாங்களும் அதான் சொல்கிறோம்.
ஓகே சொல்றோம். பட் இதுக்கப்புறமா தமிழக அரசோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு தெரியல சார். பொதுவாகவே திமுக அரசு, அது ஆளும் அரசு மேல நிறை குறைகள் சொல்றது வழக்கம் தான். அந்த நிறை குறைகளை சொல்லும் போது விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ற அரசு நீடிக்கும், ஏற்றுக்கொள்ளாத அரசுக்கு விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு கருத்து. ஸோ அப்படி இருக்கும்போது வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படி வேணாலும் நடக்கலாம். அது குறித்து நிறைய விவாதங்கள் உங்களோட நடத்த நாங்க ஆசைப்படுறோம் சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி.
நன்றி.